இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இன்று நாம் வந்து குஜராத்தில் வதோராவுக்கு பக்கத்தில் மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட உலகத்திலே மிக உயரமான சிலையான சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலை அப்படிங்கிற ஒரு அற்புதமான சிலையிலேருந்து உங்கள்கிட்ட பேசிட்டு நண்பர்களே. உலகத்தின் இரும்பு மனிதர், இந்த பிரிந்து கிடந்த இந்தியாவை ஒன்று சேர்த்து உலகத்தின் இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று சொல்லக்கூடிய வல்லபாய் பட்டேலுக்கு இரும்பாலே ஆளப்பட்ட ஒரு 181, 82 அடி உயரத்தில் ஒரு சிலை வைக்கப்பட்டுள்ளது. இது உங்களுக்கு தெரியும், அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வந்து நல்லா அற்புதமாக வந்துச்சு, எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. இந்த சிலையோட அற்புதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேர்ல்டுலேயே நம்பர் 1 உயரமான சிலை. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து சுதந்திரா தேவி சிலை, அமெரிக்கா சுதந்திரா தேவி சிலையே 83 மீட்டர் என்னமோ தான், அதோட ஒரு 2-3 மடங்கு உயரத்தில் இருக்கின்றது. ஜப்பானில் இருக்கிற புத்த சிலையாகட்டும், சைனாவில் இருக்கிற புத்த சிலையெல்லாம் வேர்ல்டில் உயரம், அதெல்லாம் கிராஸ் பண்ணி 182 அடி உயரம். இது ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு. இப்போ நாங்கள் உலகம் ஃபுல்லாக சுற்றி வந்து உலகத்தரம் உலகத்தரம்னு சொல்கிறோம். அதாவது ஈஃபில் டவரை வளைச்சி வளைச்சி போத்து உலக அதிசயம் அப்படின்னு உலக அதிசயத்தில் சேர்த்தாச்சு, கொலிசியத்தை உலக அதிசயத்தில் சேர்த்தாச்சு, பைசா நகரத்தை சாயுத கோபுரத்தை உலக அதிசயத்தில் சேர்த்தாச்சு. ஆனால் உண்மையிலே இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான டவர் என்பது உண்மையிலே உலக அதிசயத்தில் சேர்க்க வேண்டிய ஒரு அற்புதமான சிலை, வல்லபாய் பட்டேல் சிலை. நம்ம இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய, வேர்ல்டுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய, உலகத்தில் அதாவது இப்போ நீங்கள் வந்து சராசரியாக ஒரு மனிதன் 6 அடி வைத்தீங்கன்னா உங்களோட 100 மடங்கு உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயரமான சிலை. அதில் பெரிய விஷயம் என்னென்னா, திறந்தாச்சு, எல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு, எப்படி இருக்குது பராமரிப்பு அப்படின்னு பார்க்குறோம் இப்போ நான் யூரோப் சுற்றி வந்தோம், வேர்ல்டு கிளாஸ் நண்பர்களே. அப்படியே பராமரிப்பு அப்படின்னா உள்ற மார்பிள்ஸை போட்டு உள்ள இழைச்சி வச்சு உள்ற மேலே ஏறிட்டு இறங்கி வந்ததுக்கப்புறம் இந்த மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு கவர்மெண்ட் மெயின்டைன் பண்ணுது அப்படிங்கிறத நம்ப முடியல. உண்மையிலே இந்த கவர்மெண்ட்டுக்கு, மோடியோர் அரசுக்கு பாராட்ட வேண்டும். உலகத்தரம் உலகத்தரம் எங்கேயாவது இருக்கின்றதா அப்படின்னு பார்த்தா நாமளும் வேர்ல்டு ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கோம், இந்தியா ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கோம். இந்தியாவில் இருக்க இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலையை மெயின்டைன் பண்ணுறது தான், உள்ள அனுப்புறது, வெளியில் எடுக்கிறது, ஒரு சின்ன துரும்பு தூசி கூட இல்லாமல் அப்படியே அப்படியே மார்வலஸாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு நாம் வந்து இந்த AMIRTHAHARA சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் நண்பர்களே. உலகம் ஃபுல்லாக சுற்றி நம்ம அதிசயத்தை பார்க்கணும் இல்லையா? இந்த வல்லபாய் சிலையை பார்க்கும்போது நம்மளுக்கு தைரியமும் வீரமும் ஒரு மாமனிதருடைய உழைப்பும் இந்தியாவை ஒருங்கிணைத்த யூனிட்டி ஆஃப் சர்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றுமையின் சிகரமாக இருக்கக்கூடிய இந்த சிலையிலிருந்து உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி நண்பர்களே. இயற்கையில் கொஞ்சம் நர்மதா பள்ளத்தாக்கு ஒரு அற்புதமான பியூட்டி. இந்த மாதிரி ஒரு பியூட்டி எங்கேயுமே பார்க்க முடியாது. அற்புதமான ஒரு பியூட்டி. நம்ம ஊர், நம்ம நாடு, இதை நம்ம பாராட்டாம வேறு யார் பாராட்ட நண்பர்களே. நர்மதா ரவியில் இந்த சைடு வருது, இங்கிட்ட ஃபுல்லாக ஹில்ஸ் இருக்குது. ஒரு பள்ளத்தாக்கில் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்றார். நம்ம வந்து இதுக்குள்ள அந்த பட்டேலுடைய ஸ்டேச்சு இருக்கிற இடத்த நுழைஞ்சோனே இது ஒரு டூரிஸ்ட் பார்க்கை அவ்வளோ அருமையாக டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. உண்மையிலே இதை நான் பாராட்ட வேண்டும். பல குடும்பங்கள் பல ஜீவனங்கள் நடத்திக்கிட்டு இருக்கு. பெண்கள் ஆட்டோ ஓட்டுகின்றார்கள், இங்கே வியாபாரிகளை காட்டும், பெண்களாகட்டும், டூரிஸ்ட் கைடாகட்டும், ஒரு புதிய டூரிஸ்ட் பாயிண்ட்டை உருவாக்கி ஒரு வேர்ல்டு லெவல் அப்படிங்கிற லெவலில் வச்சிருக்காங்க நண்பர்களே. அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.